வணக்கம் நேயர்களே. ஒரு பெண்மணியா, சாகச பெண்மணியா இப்போ பூமிக்கு திரும்ப இருக்காங்க திருமதி சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். இவங்க 9 நாள் தான் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. கிட்டத்தட்ட இப்போ 9 மாதம் வந்துட்டு ஆயிடுச்சு. அங்கேயே மேலேயே வந்துட்டு நாசாவுடைய விண்கல ஆராய்ச்சி மையத்தில் இருந்து இப்போ பூமிக்கு திரும்ப இருக்காங்க. சரி, இவ்வளோ நாள் அங்கே இருந்துட்டாங்க. இப்போ திரும்ப வரும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள், எந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்க சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் 2024 ஜூன் 5 முதல் சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருக்காங்க. 286 நாட்களுக்கு மேல தங்கி இருக்காங்க. மொத்தம் 600 நாட்களுக்கு மேல விண்வெளியில் செலவிட்டு பெண் விண்வெளி வீரர்களில் சாதனை படைத்தவர். ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 9 விண்கலத்துல பூமிக்கு திரும்புறாங்க. விண்வெளியில நீண்ட நாட்கள் தங்கிய பிறகு பூமியில அவரது அன்றாட வாழ்க்கையில என்னெல்லாம் விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். உடல் ரீதியான மாற்றங்கள், தசை மற்றும் எலும்பு வந்துட்டு பலவீனமாகும். புவியீர்ப்பு இல்லாத சூழல்ல தசைகள் 20-30% பலவீனமாகி இருக்கும். எலும்பு அடர்த்தி 1-2% குறைஞ்சிருக்கும். முதல் சில வாரங்கள் நடப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். படிக்கட்டு ஏறுறது அதெல்லாமே சிரமமா இருக்கும். 2007ல இதே மாதிரி அவங்க பூமிக்கு திரும்பின அப்ப நடக்கிறத மறந்து விட்டது போல உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2007லயே அப்படின்னா இப்போ எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரத்தம் மேல் நோக்கி செல்வதால இதயம் சிறிது சுருங்கி தலை சுற்றல் ஏற்படலாம். திடீரென எழும்போது மயக்கம் வரலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்களுக்கு பின்னால அழுத்தம் ஏற்பட்டிருக்கும், அதனால பார்வை மங்கலா இருக்கலாம் அப்படின்னும் சொல்றாங்க. மன ரீதியான விளைவு அப்படின்னா தனிமை. 9 மாதங்களுக்கு மேல குடும்பத்தை பிரிந்து சிறிய இடத்துல வாழ்ந்தது மன அழுத்தத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கலாம் அப்படின்னும் சொல்றாங்க. 2012ல என் நாயை மிஸ் செய்தேன் என்று பகிர்ந்திருக்காங்க. புவியீர்ப்பு மனதுக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். சைலண்டா இவ்வளோ 9 மாத காலங்கள் கழிச்சிட்டு இப்போ வரும்போது அவங்களுக்கு இந்த சப்தம் அப்படிங்கிறது இரிட்டேட்டா இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அன்றாட வாழ்க்கை மாற்றங்கள்ல உணவு முக்கியமா. விண்வெளியில உலர்ந்த உணவுக்கு பிறகு புதிய பழங்கள், பீட்சா சுவையா இருக்கும். செரிமானத்துல சிறு சிரமம் வந்துட்டு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நாள்ல 16 முறை சூரிய உதயம் பார்த்த பிறகு 24 மணி நேர சுழற்சிக்கு பழக தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம் ஏற்படலாம். பெரிய கூட்டத்துல பழக சிறிது நேரம் அவங்களுக்கு தேவைப்படும். சரி, நாசாவின் மறுவாழ்வு திட்டத்துல மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்ட்கள் உதவுவாங்க அவங்களுக்கு. 1ல இருந்து 3 வாரங்கள் நடப்பது சரியாயிடும்.
அவங்க எப்பயும் போல வழக்கம் போல நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. 3 to 6 மாதங்கள்ல முழு உடல் வலிமை திரும்பும் அப்படின்னு அந்த மீட்பு குழு சொல்றாங்க. சுனிதாவின் மன உறுதியும் குடும்ப ஆதரவும், கணவன் மைக்கேல் அவங்க, அப்புறம் செல்ல நாய்கள் அவரை விரைவாக மீட்க உதவுவாங்க அப்படின்னு நம்பப்படுது.